ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு இந்த சிக்கன் குழம்பு செஞ்சால் 8 வீட்டுக்கு வாசம் மணக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் 3/4 கிலோ சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பெரிய சைஸ் தக்காளியாக 2 கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடாமல் இஞ்சி கொஞ்சம் ஒரு 5-6 பூண்டு பல்ல வந்து சேர்த்து மிக்சியில் பச்சையாகவே அரைச்சிக்கணுங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் அந்த குழம்பு செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக மண் சட்டியை காய வச்சு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்து சோம்பு கல்பாசி போட்டு தாளித்து வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வணக்கிட்டு சிக்கனையும் போட்டு நல்லா வணக்கிடணுங்க. அது கூட மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் அதில் நல்லா சேர்த்து தண்ணியும் நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா அந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி மேலே நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வச்சோன்னா 7 வீடு 8 வீடு தெருவே மணக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.